நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? இன்றைக்கே உங்கள் பல்ல பரிசோதனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது உங்கள் குழந்தைய பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். இன்றைக்கி அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நான் doctor Princeton Bruno, Miracle Dental Care. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ப்ரெக்னென்சி ஜிஞ்சிவைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈறு வீக்கம் எல்லாருக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால உங்கள் ப்ரெக்னென்சியோட ஒவ்வொரு ரெண்டு மாதங்களுக்கு ஒரு தடவை இல்லை மூணு மாதங்களுக்கு ஒரு தடவையாவது உங்கள் டென்டிஸ்ட்டை பார்த்து ஒரு பரிசோதனை செஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா அவங்க ஸ்கேலிங் பண்ண சொல்லுவாங்க, அதாவது எல்லா பல்லையும் க்ளீன் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் முக்கியமாக காலை நைட்டு ரெண்டு வேளையும் கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணுங்கள், ஃப்ளாஸ் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ரெண்டு பல்லுக்கு நடுவில் சேரக்கூடிய காரைகளை இது சுத்தம் செய்யும். ரொம்பவே முக்கியமான விஷயம், ப்ரெக்னென்சி டைமில் நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, செல்ஃப் மெடிகேஷன்ஸில் நிறைய எடுத்துப்பாங்க. அதில் டெட்ராசைக்ளின்ங்கிற மாத்திரை வந்து ரொம்பவே முக்கியமானது. இந்த டெட்ராசைக்ளின் வந்து நார்மலாக நல்ல ஆன்டிபயோட்டிக்ஸ் தான். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லாத போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த டெட்ராசைக்ளின் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது உங்கள் குழந்தையோட பால் பல் மற்றும் பெர்மனன்ட் பல்ல கூட டிஸ்கலரேஷன், அதாவது கலர் சேஞ்ச் வர்றதுக்காக வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் செல்ஃப் மெடிகேஷன் எடுத்துக்கிறத ப்ரெக்னென்சி டைமில் தவிர்த்துட்டு உங்கள் டாக்டர் பார்த்து அவங்க என்ன மெடிசின் சொல்கிறாங்களோ அதை எடுத்துக்கங்க. நீங்களாம் எதுவும் எடுத்துக்க வேணாம். அப்புறம் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, உங்கள் குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த விஷயத்துக்கு வரலாம். அது என்னன்னா, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இன்ஃபெக்ஷன்ஸ் வாயில் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் உங்களை ரெகுலராக செக்அப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னது. இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து டைரெக்டாக உங்களோட பிளட் ஸ்ட்ரீமில், ரத்தத்தில் டைரெக்டாக கலந்து உங்கள் குழந்தைக்கு நேரடியாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு ப்ரீமெச்சூர் டெலிவரி அப்படிங்கிற குறை பிரசவத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயப்பட வேணாம், இது வந்து ரொம்ப ரேர் கண்டிஷன் தான். நீங்கள் ரெகுலராக செக்அப் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் தவிர்க்கலாம். ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது உங்கள் பல் மற்றும் வாய்க்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுங்க. அது உங்கள் குழந்தைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாமல் பாதுகாக்கலாம். நன்றி.